அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் M-TECH SOLAR Villupuram Kandachipuram. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மணலூர்பேட்டை அடுத்த மேலந்தல் மூங்கில் துருப்பட்டு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா மேலந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு watts solar water pump, B L D C water pump. இது ஏழு புள்ளி ஏழு ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் கிடச்சிட்ருக்கு. ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆர்பிஎம். வோல்டேஜ் நூற்றி ஐம்பத்தஞ்சு வோல்டேஜ். பக்கா பர்ஃபார்மன்ஸு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது அடி வரைக்கும் வேலை செய்யும். இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி தாங்க. கஸ்டமர் வந்து ஒரு மூணு ஏக்கர் நிலம் வச்சுருக்காரு. அவருக்காக தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மூணு இன்ச் டெலிவரி. எவ்வளோ ப்ரெஷராக தண்ணி வருதுன்றதை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிக குறைஞ்ச செலவில் வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசி, பிஎம்எஸ்எம், நீங்கள் வச்சுருக்கிற ஏசி மோட்டர், டெக்ஸ்மோ, சிஆர்ஐ இந்த மாதிரி மோட்டரையும் வந்து பார்த்திங்கன்னா சோலாரில் ரன் பண்ணி கொடுக்குறோம். நம்ம அனைத்து விதமான மோட்டரும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விவசாயிகளுக்காக பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இலவச மின்சாரம் கிடைக்கல, கூட்டுப்பட்டா பிரச்சனை இருக்குங்க, கிணறு கூட்டில் இருக்குது, இந்த மாதிரி காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாத காரணத்தால் மின்சாரம் வாங்க முடியாமல் இருக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குறைஞ்ச செலவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மின்சாரத்தில் இருக்கிற போலயே வந்து சூரிய ஒளியிலேயே மோட்டார் அமைச்சு உங்களோட விவசாயத்தை வந்து நீங்கள் வந்து சூப்பராக பண்ணலாம். தேவை இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நாலு பேனல் வந்து இங்கே அமைச்சு கொடுத்துருக்குங்க. நாலு பேனல் அமைச்சு கொடுத்துருக்கு. அதுக்கான ஸ்ட்ரக்சர் பண்ணியாச்சு ஜிஐயில். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு நானூறு ஐநூறு அடி தள்ளி வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கு மேட்டில். ஃபுல்லாக நெல் பயிர் தான் வச்சுருக்காரு. அதுக்காக தான் இப்போ வந்து தண்ணியை பாஞ்சிட்ருக்குங்க. ஜென்ரேட்டரில் யூஸ் பண்ண முடியல அப்படின்றதுக்காக நம்மக்கிட்ட சோலார் போட்டிருக்காரு. சோலாருன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, சூரிய ஒளி இருந்தால் போதுங்க, உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு தான். உங்களுக்கு கரண்ட்டு இல்லை டைமுக்கு தான் போடணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. காலையில் நீங்கள் போட்டிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு கிடக்கும். எந்த அளவுக்கு சூரிய ஒளி அடிக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் நல்லா கிடைக்கும். கொஞ்சம் சூரிய ஒளி டல் ஆகும்போது ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாகுங்க. இதுதான். மற்றபடி வந்து விவசாயத்துக்கு உங்களுக்கு சூப்பராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மின்சாரம் இல்லை அப்படின்றதால கொஞ்சம் கூட நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே தேவையில்லை. தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு சோலார் சிஸ்டம் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரீ எனர்ஜி, எந்த ஒரு சோர்ஸுமே தேவையில்லை. சூரிய ஒளி இருந்தால் உங்களுக்கு மோட்டர் இறக்குங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கிங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது மூலயமா உங்களுக்கு தேவையில்லைனாலும் அவங்க பயன்படுத்திப்பாங்க. நன்றி, வணக்கம்.